என்ன நெஞ்சு திமிர் இருந்தா இந்த அனாதை கழுத புறம்போக்கு நாயி அவ வீட்டுல போய் அப்படி பேசிட்டு வந்திருப்பா.
அவ அனாதை கழுதைதாங்க, அவளுக்கு யாரும் இல்லதான். ஆனா நம்ம குடும்பத்து மேலயும் அதோட மறுவாத மேலயும் அம்பட்டு உசுர வச்சிருக்கா அவ. இந்த வீட்டு செவத்து மேல ஒரு சாணிக்கரை கூட படக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க அவ. அந்த செருக்கியால மன்னிச்சிருங்க சாமி, மன்னிச்சிருங்க. அந்த மவராசியால நம்ம குடும்பத்து மானம் போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அப்படி நடந்துகிட்டாவ. அதுக்காக போய் இம்பிட்டு கோச்சுக்கிறீங்களா ஐயா?
நான் ஆம்பளடி, சேத்த கண்ட இடத்துல மிதிப்பேன், தண்ணியை கண்ட இடத்துல கழுவிக்குவேன். இவனே ஒண்ட வந்த பிடாரி, இவன் என்ன ஊர் பிடாரியை விரட்டுறது?
அப்போ நாங்க உண்மையிலேயே அப்படி பேசணும்னு நினைச்சுக்கிட்டு அங்க போகல. ஆத்தாவ அம்புட்டு கேவலமா பேசுனதை பொறுக்காம தான் நானும் என்னென்னமோ சொல்லிப்புட்டேன். குத்தம்னா உங்க கால்ல விழுந்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன், என்ன மன்னிச்சு விட்டுருங்க.
இந்த வீட்டுல யார மன்னிச்சாலும் உன்ன மன்னிக்க முடியாது. இப்பவே நீ வீட்டை விட்டு வெளியே போற. ம், புறப்படு.
ஆத்தா,
எப்படி அனாதையா அந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சியோ அதே மாதிரி அனாதையாவே தொலைஞ்சிரு.
ஏங்க, விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து அவளுக்கு நம்மளை விட்டா வேற யாருங்க தெரியும்? வெயில்ல காஞ்சாலும் மழையில நனைஞ்சாலும் இந்த வீட்டு தானங்க சுத்தி சுத்தி வருவா. திக்கத்தவங்க அவ வேற எங்க போவா?
அப்போ என்ன மிதிச்சு வேணும்னாலும் கொன்னுடுங்க, போற சேவை இங்கேயே போட்டோம். இந்த வீட்டை விட்டு மட்டும் போக சொல்லிடாதீங்க. அப்போ
இந்த பாரு வள்ளிக்கண்ணு, இந்த வீட்டுல ஒண்ணு அவ இருக்கணும், இல்ல நான் இருக்கணும். இன்னும் அஞ்சே நிமிஷத்துல இந்த வீட்டை விட்டு அவ வெளியே போகணும், இல்ல நான் போயிருவேன். அவளா நானாங்கிறத நீ முடிவு பண்ணிக்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க?
என்னை பத்தி உனக்கு தெரியுமில்ல?
பாண்டிமீனா, வீட்டை விட்டு வெளியே போ.
ஆத்தா, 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 என்ன ஆத்தா இது? அப்ப சொல்ற மாதிரியே நீயும் சொல்றிய. எனக்கு உன்னையும் அப்புவையும் விட்டா வேற யார் ஆத்தா தெரியும்? நான் நான் எங்க ஆத்தா போவேன்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ வெளியே போ.
ஏ ஆத்தா, இம்புட்டு நாள் என்ன பொத்தி பொத்தி வளர்த்தியே, இப்படி சொல்றதுக்கு உனக்கு எப்படி ஆத்தா மனசு வந்துச்சு? ஊர் சொன்ன முச்சோடும் என் அனாதைன்னு சொன்னப்போ உன்கிட்ட வந்து தானே நான் அழுவேன். அப்பெல்லாம் நீ நான் உசுரோட இருக்கிற வரைக்கும் நீ அனாதை இல்லைன்னு சொல்வியே. ஏன் ஆத்தா இப்ப நீ ஏன் என்ன அனாதைய வெளியே போ சொல்றிய?
ஒரு கட்ட கழுதை, உன்னை யாரடி இந்த வீட்டு மேலேயோ இங்க இருக்கிறவங்க மேலேயும் போட்டு பாசத்தை வைக்க சொன்னது? நான் உன்னை எப்படி ஏசுறாங்க உரைக்கல உனக்கு உப்பு போட்டு சோறு திங்கல நீ. பாடி பாடி வெளியே.
ஆத்தா, ஆத்தா, ஆத்தா.
இங்க இருந்து, இங்க இருந்து.
புருஷனை வெளியே துரத்துனாங்கிற பழைய சுமந்துக்கிறத விட புள்ளைய துரத்துனாங்கிற பழையவே நான் சுமந்துக்கிறேன். நீங்க இருந்து போயிரு மீனா, போயிரு. ஆத்தா, ஆத்தா, போற ஆத்தா, போயிட்டு வர ஆத்தா. போற இடமே தெரியல, பயணம் சொல்லிக்கிறேன் பாத்தியா. நான் ஒரு மக்கு, நாளும் தெரியாது, நட்சத்திரமும் தெரியாது, புத்திக்கும் தெரியல, திசையும் தெரியல. போற ஆத்தா. ஆத்தா, மாமாவ நல்லா பாத்துக்க. அது நான் எங்கேன்னு கேட்டா ஓடுகாலி கழுத எங்கேயோ ஓடி போயிருச்சுன்னு பழிய என் மேல போட்டுரு.
என்ன சொல்லி குத்தமில்லை, உன்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலம் அடி கடவுள் செய்த வீணு திருச்சிப்பா.
ஏய் நிறுத்துடா. டேய், அப்பவே சொன்னேன்ல ரெண்டாவது சினிமாவுக்கு வேண்டாம்னு. இப்ப மணி பன்னெண்டுக்கு மேல ஆச்சு.
நாளைக்கு தான் வேலை இல்லையே, பையன் எந்திரிக்கலாம் மருது.
டேய், நான் எந்திரிக்கிறதுக்காக சொல்லலடா, ராத்திரியில பேய் பிசாசெல்லாம் இருக்குமேனு சொல்ல வந்தேன்.
அட பேயாவது பிசாசாவது, எனக்கு நம்பிக்கை இல்லை, உனக்கு இருக்கா?
ஹேய், எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல. தீபாவளிக்கு மக்கிய நாள் சுருட்டு சாமிநாதன் செத்து போயிட்டாரு. உன் தெருவுக்கு பக்கத்து தெருவுல பேயா சுத்திக்கிட்டு இருக்கதா ஊரே பேசிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்ல வந்தேன். இந்த உன் சைக்கிள், நான் வரேன்.
ஒருவேளை மருந்து சொன்னது உண்மையா இருக்குமோ? பேய் எப்படி சுருட்டு குடிக்க, எப்படி தீப்பெட்டி வாங்க? எதுக்கு சாமி பாட்டு பாடுவோம், பேய் பயந்து ஓடிரும். முருகா என்பதும் உருகாதா மனம் மோகன சுந்தரி மணவாள.
தம்பி, யாருப்பா நீ?
என்னங்க, நான் தாங்க கூடலிங்க சீனியர் தாச்சி மகன்.
இந்த நேரத்துல எங்க தனியா போயிட்டு வர?
படம் பார்த்துட்டு வரேங்க.
நான் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் காசு இல்லையா? அது கிடக்கட்டும். இந்த அர்த்தராத்திரில தனியா உட்காந்துருக்கே, பயமா இல்லையா?
என்ன பயம்?
செத்து போனானே சுருட்டு சாமிநாதன், அவன் இங்கதான் பேயா அலைகிறானா, திருட்டு ராஸ்கல்.
மரியாதையா பேசுப்பா.
ஏன் அவனை திட்டினா உனக்கும் வருது?
செத்து போன அந்த சுருட்டு சாமிநாதனே நான் தான்.
ஐயோ ஐயோ எம்மா எம்மா ஐயோ, அட குருட்டு சாமிநாதா.
இப்பதான் நான் வீட்டுக்கு வந்தேன். அக்கா எல்லா விவரமும் சொல்லிருச்சு, வீட்டுக்கு வா.
இல்ல மாமா, அப்போ என்ன வெளியே போக சொல்லிட்டாங்க.
ஏய், நான் சொல்றேன்ல, வா. வாங்குறேன்ல.
அப்ப அங்கேயே நில்லு.
ஏன் இப்படி நடுசாமத்துல தெருவு கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்றீங்க?
ஊரையே கூட்டியிருப்பேன், முடியல.
ஏன் விளக்கமாறு கிடைக்கலையா?
அப்ப என்ன நக்கல் பண்றீங்களோ? விஷயத்தை நம்ம ரெண்டு பேருக்குள்ளே பேசி முடிச்சுக்கலாம்னு தெருவு மட்டும் கூப்பிட்டு இருக்கேன்.
இப்ப இங்க என்ன நடந்துருச்சுன்னு இப்படி கூட்டத்தை கூட்டி இருக்கீங்க?
இன்னும் என்ன நடக்கணும்? நான் வீட்டை விட்டு வெளியே துரத்துன விட என் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தேன்னா அதுக்கு என்ன அர்த்தம்?
நீங்க இவளை வெளியே அனுப்புறது முட்டாள்தனம்னு அர்த்தம்.
ஓஹோ, அந்த அளவுக்கு வந்தாச்சா? கேட்டீங்களா ஐயா? நீங்களும் கேளுங்க. இவ என்ன என் பொண்டாட்டி வயித்துல பிறந்தவளா? எங்கேயோ பிறந்த அனாதை கழுதைக்காக என்ன பகைச்சிட்டு என் வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தாங்கன்னா எனக்கு என்ன மரியாதை? சுத்தி வளைக்காம நேரடியாவே கேக்குறேன். ஏமாப்ல, இவளை பிரிஞ்சு ஒரு ராத்திரி கூட உன்னால தனியா இருக்க முடியாது இல்ல? அப்ப நீ என்ன இவளை வச்சிருக்கிறியா? போடி சொல்லு மாப்ள.
ஆமையா, நான் அவளை வச்சிருக்கேன். பாப்பா போ வீட்டுக்குள்ள.
ஓஹோ, அப்படி தூரத்துக்கு வந்துட்டியா? டேய், கேட்டியாடி அவன் என்ன சொல்லிட்டு போறான்னு கேட்டியா? இனிமே அந்தியூர் சரோஜாவை பத்தி இந்த குடும்பத்துல யாராவது பேசுனீங்க எல்லாத்தையும் இழுத்து போட்டு கண்ட இடத்துல வெட்டி போடுவேன். ஓ, இங்க என்ன ஓசியில சினிமாவா காட்டுறாங்க? வாயை பொழந்துட்டு பாக்குறீங்க. உங்களை எல்லாம் எவன்டா கூப்பிட்டா? பாருங்க.
யாராவது வரப்பு மேல நடந்து போறது?
ஏன்பா கேட்கறது காதுல விழுகல? மம்பட்டிய தோல்ல போட்டுட்டு சவடால போறியே, என்ன விஷயம்?
ஏய், என்ன கேட்ட?
வரப்பு மேல போறது யாருன்னு கேட்டேன்.
இந்த வயலு சின்ன கருப்பத்தவருக்கு சொந்தம். நான் ஒரு மச்சான்.
அதெல்லாம் நேத்தோட போச்சு. இப்ப இந்த வயலு எங்க வைரவத்தேவருக்கு சொந்தம்.
எங்க இன்னொரு தடவை சொல்லு.
ஒரு தடவை இல்ல, ஒன்பது தடவை சொல்லுவேன். இந்த வயலுக்கு சொந்தக்காரரு எங்க வைரவ தேவர்.
என்னடா சொன்ன?
ஏன்பா மருது மருது, டேய் மாப்பிள மருது, சண்டை நிறுத்துங்கடா. டேய் டேய் டேய், ஏன்டா அடிச்சுக்கிறீங்க?
பிரசிடன்ட் மாமா,
மாமோய், இந்த மேட்டு வயல் யாருக்கு சொந்தம்னு சொல்லுங்க.
மாப்பிள, அந்த நிலம் உனக்கு தான் சொந்தம்.
மாமா
ஆமா மாப்பிள, நேத்து ராத்திரி சீட்டாட்டத்துல உங்க மச்சான் அந்த நிலத்தை இவங்கிட்ட தோத்துட்டான். பதிவு பண்றதுக்கு பத்திரம் கூட என்கிட்ட தான் இருக்கு.
சாட்சி கையெழுத்து போட வரியா? முரடனுக்கு மூளை முட்டிலடா. எப்படி?
அக்கா, அக்கா,
என்ன தம்பி இதெல்லாம்?
இதெல்லாம் அப்புறம் இருக்கட்டும். உன் வீட்டுக்காரர் என்ன காரியம் பண்ணிட்டு வந்தேன்னு சொன்னாரா?
இல்லையப்பா, உடம்புக்கு முடியலன்னு வெளியே தெருவு கூட போகாம காலையில இருந்து வீட்டுக்குள்ளதான் உட்கார்ந்திருக்காங்க.
ஆ, உடம்புக்கு முடியலையாமா? உடம்பெல்லாம் நல்லா தான் இருக்கு. நீங்க கடைசியா நாலு ஏக்கர் வயக்காடு வச்சிருந்தீங்களே, அதை சீட்டாட்டத்துல தொலைச்சிட்டு வந்து உட்காந்துருக்காரு.
என்னங்க
என்னம்மா வள்ளிக்கண்ணு
தம்பி சொல்றதெல்லாம்?
போதைய போட்டு விட்டானுங்க, நானும் கையெழுத்த போட்டேன்.
இப்பவும் சொல்றேன் வள்ளிக்கண்ணு, அந்த இஸ்பேட் ராஜா மாத்திரம் மேல் கையிலிருந்து கீழே இறங்கி இருந்தது கதையே வேற.
இப்ப சொல்றேன், இன்னைய தேதியில உங்களுக்குன்னு காலனா சொத்து கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் கட்டின துணியோட வீட்டை விட்டு வெளியே போங்கன்னா போய்தான் ஆகணும்.
தம்பி.
மாப்பிள
அப்படி சொல்லணும் தான் நினைக்கிறேன், ஆனா மனசு கேட்கல. உங்களுக்காக இல்ல, இதோ கூட பிறந்து தொலைஞ்சிருக்கே அதுக்காக பாக்குறேன். இப்ப சொல்றேன் கேட்டுக்குங்க.
சொல்லுங்க மாப்பிள, கேட்டுக்கிறேன்.
சொல்ற வேலையை செஞ்சுட்டு போடுற சோத்தை திருட்டு ஒழுங்கா வேலை பாக்குறேன்னா பாருங்க, இல்லாட்டி வெளியே போயிருங்க.
படபடன்னு வேலையை சொல்லுங்க, மடமடான்னு செஞ்சு முடிக்கிறேன். இங்க ஏதாவது செய்யணுமா தேவை?
அதெல்லாம் வேண்டாம். காலையில பத்து மணி வரைக்கும் தூங்குறதை என்னோட விட்டுட்டு கோழி கூப்பிட எழுந்திருச்சு வயக்காட்டுக்கு போகணும்.
கோழியை மாப்பிள கூப்பிடணும், கோழியை கூப்பிட்டு நான் வயக்காட்டுக்கு போறேன் இல்லையா வள்ளிக்கண்ணு?
ஆமா தம்பி, இனிமே ஒழுங்கா இருப்பாங்க.
அங்க போய் மச மசன்னு உட்காராம உழுகிறதுக்கு ஆள் வரலன்னா நீங்க கலப்பை எடுத்து உழுகணும்.
கலப்பை எதுக்கு மாப்பிள, கையாலேயே உழுதுறேன். இது என்ன கதையா இருக்கு? நம்ம வயலு நம்ம கலப்ப,
ம்,
இது உங்க வயலு உங்க கலப்ப உழுதுருவோம் இல்லையா வள்ளிக்கண்ணு?
எல்லாத்தையும் விட முக்கியம், இனிமே அந்த அந்தியூர் சரோஜாவை அடியோட மறந்துடணும்.
அந்த ஊரா சரோஜாவா? யாருமா வள்ளிக்கண்ணு?
மச்சான் இதானே?
சரி, இனிமே அந்த எச்சக்கலை வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன். உங்க பேச்ச கேட்காம இந்த ஊர் எல்லையவே தாண்ட மாட்டேன்.
சரி சரி, கந்தன் பொட்டி கடையில தினமும் ரெண்டு பாக்கெட் கத்திரி மார்க்கு சிகரெட் கொடுப்பாங்க, வாங்கிக்கோங்க.
மாப்பிள்ளைக்கு தங்கமான மனசு. என்ன மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான்னு சொல்லுவாங்க. அந்த தண்ணி
தண்ணி கிண்ணி கேட்டீங்க அப்புறம் சோறே கிடையாது.
தண்ணி கிடக்குது கழுத, அது நமக்கு தேவையா? அதெல்லாம் எப்போ மறந்தாச்சு இல்லையா வள்ளிக்கண்ணு?
அக்கா நான் குளிக்கணும், தண்ணி எடுத்து வைங்க.
பெண்ணி போட சொன்னேன், பெண்ணி போடல. வாங்க விழா வைக்கிறேன், வாங்க மாப்பிள்ள, சோப்பு பண்ணாலும் போட்டு விடுறேன்.
இப்பதான்ப்பா எனக்கு நிம்மதியா இருக்கு.
என்ன
சொத்து போயிருச்சேங்கிற கவலையை விட என் புருஷன் எனக்கு திரும்பவும் கிடைச்சிட்டாரேங்கிற சந்தோஷம் தான் எனக்கு.
இப்படியும் ஒரு பிறவி.